Hello, okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் திரு ரம்யா நினைவாக மலையான் காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். சீரியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தம்பி 9ஆம் நம்பர் மட்டும் வாங்க. சென்ற சுற்றில் வெற்றி பெற்ற வீரர்களை பாராட்டி மயிலூரணி மண்ணின் மைந்தர்கள் சிங்கப்பூர் வாழ் நண்பர்கள் பயமறியா தம்பிகள் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
தம்பி தம்பி ஆர்குமெண்ட் வேணாம் தம்பி, ஒரு ஆள்
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தேனி மாவட்டம் கோடி நாயக்கனூர் ரம்யா நினைவாக மலையா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்று ஒன்றை நோக்கோடு பழனி சக்தி நினைவாக மாவீரன் கட்டாரி துணையோடு கல்வாச நாடு சேவைப்பட்டி தன்மான படை குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை வருவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் வேலியா, கருமையிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, ஒரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காலை இல்லை வேங்கை காயென பொருத்திருந்து பார்ப்பா, யார் என்று பொருத்திருந்து பார்ப்பா. அப்போ பெண்கள் பின்னாடி போருங்க. அப்போ பெண்கள் பின்னாடி இருக்கிறவங்க அந்த பக்கம் போயிருங்க. பெண்கள் பக்கம் இருக்கிறவங்க இடது பக்கம் போயிருங்க, இடது பக்கம்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் ரம்யா நினைவாக மலையார் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு பழனி சக்தி நினைவாக மாவீரர் கட்டாரி துணையோடு கல்வாச நாடு சேவினி பட்டி தன்மான படைக்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது நண்பர்களா, கட்டுடல் வேலியா கருமணிர நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா. தேனி மாவட்டம் என்றாலே அந்த மலைகளுக்கெல்லாம் அரசி மேற்கு தொடர்ச்சி மலைக்கு பெருமை சேர்த்திடா போடி நாயக்கனூர் ரம்யா நினைவாக மலையார் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு போடி நாயக்கனூருக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை சேவினி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் திரு ரம்யா நினைவாக மலையான் காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பழனி சக்தி நினைவாக மாவீரன் கட்டாரி துணையோடு கல்வாசல் நாடு சேவினிப்பட்டி தன்மானப்படை நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் மயிலூரணி தெய்வ திரு தங்கசாமி தேவர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக GM sports உரிமையாளர் ஜி முருகன் சார்பாக வளமாவூர் 500 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சென்றைய சுற்றில் வெற்றி பெற்ற வீரர்களை பாராட்டி மயிலூரணி சிங்கப்பூர் வாழ் நண்பர்கள் சார்பாகவும் பயமறியா பங்காளி பிரதர் சார்பாக சிறப்பு பரிசாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலை களமிறக்கப்பட்டு 6 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டன. பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து.
வருகின்ற 16/8/2024 Madurai மாவட்டம் வேலூர் தாலுகா செம்மணிப்பட்டி சேகரம் சுமதிபுரத்திலே மாபெரும் மஞ்சுவிரட்டு திருவிழா நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். மதுரை மாவட்டம் வேலூருக்கு அருகாமையில் இருக்கின்றார் செம்மணிப்பட்டி சேகரம் சுமதிபுரத்திலே நாளைய தினம் 16/8/2024 மாபெரும் மஞ்சுவிரட்டு திருவிழா நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அடைந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா, வெற்றி பரிசை நிலை நாட்டிடா.
காலையில் வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வருகின்றார் 1/9/2024 சிவகங்கை மாவட்டம் இளையாங்குடி தாலுகா பூலாங்குடியிலே மாபெரும் வடமாடு திருவிழா வருகின்ற 1/9/2024 சிவகங்கை மாவட்டம் இளையாங்குடி தாலுகா பூலாங்குடியிலே வடமாடு திருவிழா நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
பலவீடு ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா?
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக GM sports உரிமையாளர் ஜி முருகன் வளமாவூர் சார்பாக 501, கோட்டையா போர்வெல்ஸ் உரிமையாளர் கோட்டை முத்து சார்பாக சுபாகர் கோட்டை முத்து சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் மயிலூரணி தெய்வ திரு தங்கசாமி தேவர் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசுகள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்களா.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் ஸ்ரீ ரம்யா நினைவாக மலையான் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறதா.
அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு பழனி சக்தி நினைவாக மாவீரர் கட்டாரி துணையோடு கல்வாச நாடு சேமினி பட்டி தன்மான படைக்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் டி ரம்யா நினைவாக மலையான் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு பழனி சக்தி நினைவாக மாவீரன் கல்வாச நாடு சேவினி பட்டி தன்மான படை நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக GM உரிமையாளர் ஜி முருகன் சார்பாக அலமாவூர் சார்பாக 501, இந்திய தேசிய காங்கிரஸ் மாவட்ட தலைவர் தேவேந்திரன் சார்பாக 501, கோட்டை முத்து போர்வெல்ஸ் சுபாகர் கோட்டை முத்து சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். தெய்வ திரு மயிலூரணி தங்கசாமி தேவர் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்த குவிந்த மனம் உள்ளதா? பெண்கள் பக்கம் இருக்கிற ஆண்கள் தயவு செய்து போயிருங்க. பெண்கள் பக்கம் நிற்கிற ஆண்கள் தயவு செய்து ஒதுக்கிக்கோங்க. உங்களுக்கு இடம் தனியாக ஒதுக்கிருக்காங்க, அந்த பக்கம் போங்க. பெண்களுக்கு இடையூறு பண்ணாதீங்க. காவல்துறை வந்தா அவங்க ட்ரீட்மெண்ட் வேற மாதிரி இருக்கும், பாத்துங்க. சீரியர்கள் கைதட்டுங்கள் வீரர்களை காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ஸ்ரீ ஆத்திரடி முனீஸ்வரர் துணையோடு பாடலூர் ஆறு மாடிய உரிமையாளர் அருணபரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு அருகாமையில் இருக்கின்றார் SR பட்டியா VKK நண்பர்கள். தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடார்.
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடன் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்பா.
சமயத்திலே ஆறு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் ஸ்ரீ ரம்யா நினைவாக மலையான் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு போடி நாயக்கனூருக்கு பெருமை சேர்த்திடவா,
கல்வாசல் நாட்டு சேவைப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
தன்மான படை நண்பர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா.
அப்போ முன்னாடி இருக்கிற ஒட்டி ஒட்டி வந்துருங்க பின்னாடி. அப்போ ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிறவங்க ஒட்டி வந்துருங்க. இந்த பக்கம் ஒட்டி வந்துருங்க, மறைக்காதீங்க. கொஞ்சம் தள்ளி மறைக்க வாங்க, மறைக்காதீங்க.
கேசப்பா மேடைக்கு வாங்க. சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் விட்டனர்.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
பலவிழி ஓட்டமா? தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் திரு ரம்யா நினைவாக மலையான் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு பழனி சக்தி நினைவாக மாவீரன் கட்டாரி துணையோடு கல்வாச நாடு சேவினி பட்டி தன்மான படைக்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொருத்திருந்த பார்ப்போம். யார் என்று பொருத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அடைந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்தினார். வெற்றி பரிசை நிலை நாட்டினார். காலையும் சிறந்த காலை, சிறப்பான வீரர்கள் வட்டம் அமைத்து வடக்கையில் சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைவானை ஊட்டி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்வைக்கு வித்தாடி நிலம் குத்தி மண்தூவும் தெய்வ அருள் வாக்கு திகைத்தினார். காளையா காளையர்களா என பொருத்திருந்த பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை காலை ஒன்றிய மாணவரணி ஜோதி முத்துராமலிங்கம் சார்பாக தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் திரு ரம்யா நினைவாக மலையான் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா. அந்த காளைகளை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பழனி சக்தி நினைவாக மாவீரன் கட்டாடி விலையோடு கல்வாசல் நாடு சேவனிப்பட்டி தன்மானப்படை நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம், கடைசி 5 நிமிடங்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. காலையா முன்னால உட்காரக்கூடாது, எவர வேணாலும் மாட்டில் முட்டிக்க, முன்னால உட்காரக்கூடாது. சீட்டி அடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. காலையா காலையர்களா? மாட்ட விட்டுருங்க.